ஃபைனலாக மண்டபத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் பாண்டிச்சேரி வந்ததே ஒரு மேரேஜ்க்காக தான். வர வழியில் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். இனிமே தான் போய் ரெடி ஆகணும். ஒருத்தர் ஒருத்தரையாக ரெடி பண்ணணும் பசங்க எல்லாரையும். ரூமுக்கு போய் Advik, Lakshana, rishi, நானும் ரெடி. கிளம்பிட்டா வேறு என்ன, ஃபோட்டோ எடுக்கிற வேலை தான். family யோடு அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துட்டு மண்டபத்துக்கு வெளியில் கிளம்பிட்டோம். நாங்கள் சீக்கிரமே ரெடி ஆகிட்டோம். மண்டபத்துக்கு இன்னும் நிறைய பேர் வரல. சரி வெளியில் போயிட்டு டீ சாப்பிட்டு வரலான்றதுக்காக வெளியில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு டீ உட்காந்து சாப்பிட்டோம். அத்விக் உட்காந்துட்டான். ரிஷி லட்ச ஹாய் சொல்கிறா பாருங்க. டீ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே ரிட்டர்ன் கிளம்பிட்டோம் மறுபடியும் மண்டபத்துக்கே. ரிஷி கையில் பலூன் வச்சுட்டு சேர் கீழே விளையாடிட்டு இருந்தான். சரி நாங்கள் வந்து உக்காந்துட்டோம். ஃபைனலாக ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. சரி ஓகே, பொண்ணு மாப்பிள்ளை வந்த உடனே ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூட சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.